Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பெற்றோரின் வலி. அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து ராதா நீங்கள் பண்ணதெல்லாம் சரியான்னு சாட்டையடியா பல கேள்விகள் கேட்குறா. என்னதான் ஆச்சு கேட்போமா? பெற்றோரின் வலி. அவசரமாக வெளியில் கிளம்பிக் கொண்டிருந்த விஸ்வநாதன் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டார். வாசலில் மாலையும் கழுத்துமாய் ராதா கூடவே சிரித்த முகத்தோடு கோட் ஷூட் அணிந்து ஒருவன். பட்டுப்புடவையும் நகையும் மினுமினுக்க அப்பா என்றாள் ராதா சற்றே தயக்கத்துடன். ஜானகி, ஜானகி! விஸ்வநாதன் உள்நோக்கி உரத்த குரல் எடுத்து கத்தவும் என்னவோ ஏதோவென்று பயந்து நடுங்கிக் கொண்டே ஓடி வந்தாள் ஜானகி, விஸ்வநாதனின் மனைவி. இங்க பார், இந்த அநியாயத்தை பார். கடவுளே, இதை பார்க்கறதுக்கா எனக்கு இந்த கண்ணையும் பாழா போன உயிரையும் கொடுத்துருக்க? ஐயோ பகவானே பகவானே, இப்படி மோசம் பண்ணிட்டாளே பாதகி, நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாளே சுயநலம் பிடிச்ச நாயி, துரோகி, பெருங்குரல் எடுத்து கத்தினார் விஸ்வநாதன். அம்மா ராதா, இது என்னம்மா கோலம்? ஐயோ, இப்படி மண்ணள்ளி போட்டுட்டியே, வயிற்றுல நெருப்பள்ளி கொட்டிட்டியே, அடி பாவி, இனி நான் என்ன பண்ணுவேன்? அக்கம் பக்கத்தில் எப்படி முழிப்பேன்? சின்னவளை எப்படி கரையேற்றுவேன்? ஐயோ ஐயோ, எனக்கு தாங்க முடியலையே. அப்படியே வாசலில் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள் ஜானகி. விஸ்வநாதன் ஜானகி தம்பதியரின் மூத்த மகள் ராதா அழகும் அறிவும் நிறைந்தவள். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவுடன் அவளுக்கு கால் சென்டரில் வேலை கிடைத்தது. கை நிறைய சம்பளம், சனி ஞாயிறு லீவு, வீக்கெண்ட் பார்ட்டி, அடிக்கடி டூர் என்று வாழ்க்கை ஜாலியாக தான் போய்கொண்டிருந்தது ரகுவை சந்திக்கும் வரை. ரகு அதே கம்பெனியில் சீனியர் புரோகிராமிங் மேனேஜர். இருபத்தி எட்டு வயதுதான், இன்னும் மேலே உயர வாய்ப்பிருக்கிறது. நல்ல பேச்சு திறமை, எதிராளியை பார்வையிலேயே எடை போடும் திறன் என்று எல்லாமே அவனது ப்ளஸ் பாயிண்ட்கள். ப்ராஜெக்ட் விஷயமாக அடிக்கடி ரகுவோடு டிஸ்கஷன், மீட்டிங் என்று தொடர்புகள் அதிகரிக்க ஒரு நாள் ராதா வெக்கத்தை விட்டு கேட்டே விட்டாள். ரகு, உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன், உங்களுக்கு சம்மதமா? ரகுவுக்கும் ஆசைதான். அவனும் ராதா மாதிரி புத்திசாலியான அழகான பெண்ணை தான் தேடிக்கொண்டிருந்தான். ஆனால் தன் அம்மா சம்மதிப்பாளா என்று ஒரு சந்தேகம் அவனுக்கு இருந்தது. அதனால் பதிலேதும் சொல்லாமல் வெறும் புன்னகையோடு நிறுத்தி கொண்டான். என்ன பதிலே காணோம், ஒருவேளை என்னை பிடிக்கலையோ என்று ஆழம் பார்த்தாள் ராதா. ஓ காட், நான் அப்படி சொல்லவே இல்லையே, பதட்டமாக மறுத்தான் ரகு. பின்ன என்றாள் பொய் கோபத்துடன் ராதா. உங்களை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எங்க அம்மாவை அறிமுகப்படுத்துறேன். மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிடிச்சு போச்சுன்னா எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை என்றான். ஓ சரிதான், நீங்க சரியான அம்மா கொண்டு வா, நான் என்னவோ உங்களை பெரிய வீரதீரமான ஆண் பிள்ளைன்னு இல்லை நினைச்சேன். அடடா, என்ன ஒரு பொசசிவ்னஸ். நான் அம்மா கோண்டும் இல்லை, ஆயா கோண்டும் இல்லை. முதல்ல எங்கள் வீட்டுக்கு வாங்க. அங்கே உள்ள மனுஷங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே டும் டும் தான். ஆனால் உங்கள் வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இருக்காதே என்றான் ரகு. இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் என்றாள் ராதா. ஒருவேளை அவங்க ஒத்துக்கலன்னா அவங்க சம்மதம் இல்லாம எப்படி பண்ணிக்க முடியும்? இருந்தாலும் அதை அப்போதைக்கு பார்த்துக்கலாம் சொல்லிவிட்டு புறப்பட்டாள் ராதா. ஒரு நாள் ரகுவின் வீட்டிற்கு சென்றாள் ராதா. ரகுவின் தாய் மாலதி சற்று கர்வியாக தான் காணப்பட்டாள். ஆனால் பழகிய சில நிமிடங்களில் அந்யோன்யமாகி விட்டாள். அரசு அலுவலகத்தில் சூப்பரிண்டென்டாக பணியாற்றி ஓய்வு பெற்றவள். அதனால் இயல்பாகவே அவளிடம் அந்த கம்பீரமும் கர்வமும் இருந்தது. ரகுவிற்கு அப்பா இல்லை. அவர் ரயில்வேயில் டாக்டராக இருந்தவர். திடீரென்று மாரடைப்பில் காலமாகிவிட்டார். அப்போது ரகுவுக்கு பதினேழு வயது. பிளஸ் டூ முடித்திருந்தான். அதன் பிறகு அவன் சித்தப்பா டேவிட் தான் அவனை படிக்க வைத்து ஆளாக்கினார். ரகுவின் அப்பா தாமஸிற்கு கேரளாவில் மிகப்பெரிய வீடு இருந்தது. எல்லாவற்றையும் விற்றுவிட்டு சென்னைக்கு வந்து செட்டிலாகி விட்டார்கள். பூர்வ கதையை சுருக்கமாக சொல்லி முடித்தாள் மாலதி. என்னம்மா, என் பையனை உனக்கு பிடிச்சிருக்கா? சும்மா சங்கோச்சப்படாம சொல்லு என்றாள் மாலதி. ம் என்றாள் ராதா சந்தோஷத்துடன். ஆனால் உள்ளுக்குள் ஒரு குழப்பம். ரகுவின் அப்பா பெயர் தாமஸ் என்றால் இவர்கள் கலப்பு மன தம்பதியினரோ? அப்படியென்றால் நம் வீட்டில் கல்யாணத்திற்கு சம்மதிக்கவே மாட்டார்களே. மனம் குழம்பியது அவளுக்கு. அட, என்னம்மா யோசனை? எங்களதும் காதல் திருமணம்தான். நான் ஹிந்து, அவர் கிறிஸ்தவர். இரண்டு பேர் குடும்பத்திலையும் ஒரே எதிர்ப்பு தான். ஆனால் நாங்கள் மதத்தை காதலிக்கல, மனசை தான் காதலிச்சோம். அவங்க அவங்க கொள்கைப்படிதான் கடைசி வரைக்கும் வாழ்ந்தோம். அது மட்டும் இல்ல, அவர் கடைசி வரைக்கும் ஒரு கிறிஸ்துவனாக தான் வாழ்ந்தார். நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஹிந்துவாக தான் இருக்கேன். இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்மா. கடவுள் ஒருத்தர் தான். ஆனால் அவர் ரூபங்கள், வழிபாட்டு முறைகள் எல்லாம் வேற வேற. ஆனால் இதெல்லாம் சரியா புரிஞ்சுக்காம இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டு குத்துன்னுட்டு அலையிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. சரிம்மா, உங்க வீட்டில் ஒன்றும் பிரச்சனை வராதில்ல என்றாள் மாலதி. வரும்னு தாமா நினைக்கிறேன். அப்படி வந்ததுன்னா என்ன பண்றதுன்னு தான் புரியல என்றாள் ராதா. எல்லாம் நல்லதே நடக்கும் ராதா, கவலைப்படாதே என்று ஆறுதல் கூறினாள் மாலதி. சரி ராதா, இன்னொரு முக்கியமான விஐபியை உனக்கு அறிமுகப்படுத்தவே இல்லையே, வா உள்ளே என்று சொல்லி உள்ளே அழைத்துச் சென்றாள் மாலதி. ராதா வீடு திரும்பும்போது அவளுக்குள் சந்தோஷம், கவலை, துக்கம், சோகம் என்று எல்லா உணர்வும் கலந்திருந்தது. திடீரென்று ஒரு நாள் விஸ்வநாதன், ஜானகி, தங்கை ரஞ்சினி என்று எல்லோரும் இருக்கும்போது விஷயத்தை போட்டு உடைத்து விட்டாள் ராதா. வீடே போர்க்களமாகிவிட்டது. விஸ்வநாதன் தன் பெண் கால் சென்டரில் வேலை பார்ப்பதை உறவினர்கள், நண்பர்கள் என்று பெருமையாக எல்லோரிடமும் சொல்லி மாப்பிள்ளை பார்க்கவும் சொல்லியிருந்தார். ராதா திடீரென்று இப்படி காதல் விவகாரத்தை சொல்லவும் அவருக்கு ஒரே அடியாக அதிர்ச்சியாகி விட்டது.
ஒரே அடியாக கத்த ஆரம்பித்தார். வழக்கமான குலம், கோத்திரம், ஜாதி என்றெல்லாம் சொல்லி பார்த்தார். ராதா கேட்பதாக இல்லை. அவள் மிக உறுதியாக இருந்தாள். பண்ணிக்கொண்டால் ரகுவை தான் பண்ணிக்கொள்வது, இல்லாவிட்டால் எல்லாவற்றையும் உதறிவிட்டு பேசாமல் சமூக சேவை செய்ய போய்விடுவது என்பது அவள் எண்ணமாக இருந்தது. ராதாவிற்கு மன உறுதி மிக அதிகம். காரணம், அவள் சிறு வயது முதலே விஸ்வநாதனின் அம்மா பார்வதியிடம் கிராமத்தில் வளர்ந்தவள். பார்வதியிடம் இருந்த அந்த வைராகியம் ராதாவிடமும் இருந்தது. என்ன சொல்லியும் ராதா கேட்பதாக இல்லை என்பதால், நீ இப்படி கண்டவனையும் இழுத்துண்டு வந்தேன்னா என் பொணத்தை தான் பார்க்க முடியும் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டு ஆபீஸிற்கு புறப்பட்டு போய்விட்டார் விஸ்வநாதன். அது முதல் வீட்டில் ராதாவுடன் யாரும் பேசுவதில்லை. ராதாவும் அவர்களிடம் அதிகம் பேச முற்படவில்லை. சிறு வயது முதலே ராதா பாட்டியிடம் வளர்ந்ததாலோ என்னவோ, அம்மா, அப்பா, தங்கை என்று அவளுக்கு அதிக ஒட்டுதல் ஏற்படவில்லை. பாட்டிதான் உயிர், பாட்டிதான் எல்லாம் அவளுக்கு. ஆனால் பாட்டி பாட்டியை நினைத்தபோது கண் கலங்கியது ராதாவிற்கு. நாட்கள் நகர்ந்தன. ராதா வழக்கம் போல வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள். ஆபீஸ் கேன்டீனிலேயே உணவை முடித்து கொண்டுதான் வீட்டிற்கு வருவாள். அதனால் வீட்டில் அவளுக்கு தேவைகள் என்று அதிகம் இருக்கவில்லை. ரஞ்சனி மட்டும் அவ்வப்போது ஏதாவது பேசுவாள். ஜானகி ஜாடை மாடையாக ஏதாவது சொல்வாள். அவ்வளவுதான். ஒரு மாதம் ஆகிவிட்டது. ரகுவின் பேச்சையே யாரும் எடுக்கவில்லை. ராதா அவனை மறந்துவிட்டாள். வயசு கோளாறு, நாளானால் சரியாகிவிடும் என்று நம்பிக்கொண்டிருந்த ஜானகிக்கும் விஸ்வநாதனிற்கும் பேரடியாய் மாலையும் கழுத்துமாய் வந்து நின்றாள் ராதா. திகைத்து போய் வாசலில் நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து பேச ஆரம்பித்தாள் ராதா. அப்பா, அம்மா, நீங்க ஆரத்தி எடுக்க வேண்டாம், வான்னு கூப்பிட வேண்டாம். அது உங்களுக்கு அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருக்கலாம். ஆனால் என் புருஷனை இப்படி நிற்க வச்சு பேசுறது எனக்கு அசிங்கம். அதனால அட்லீஸ்ட் அந்த வராந்தாவதுலையாவது வந்து உட்கார்ந்துக்கிறேன். எனக்கு உங்க கூட நிறைய பேசணும் சொல்லிவிட்டு கணவனுடன் வாசல் வராந்தா பெஞ்சில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அப்பா, வயசான காலத்துல நான் உங்க பேச்சையெல்லாம் மீறி இப்படி செஞ்சது தப்புதான், ஒத்துக்கிறேன். ஆனா யோசிச்சு பாருங்கப்பா, வாழ்க்கையில நீங்க செஞ்சதெல்லாம் நியாயம்தானா? என்னை சுயநலம் பிடிச்சவன்னு சொன்னீங்க, சரிதான். ஆனா நீங்க மட்டும் சுயநலமே இல்லாதவங்களாப்பா? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. உங்க அம்மா எங்க? என்னை சீராட்டி பாராட்டி வளர்த்த என் பாட்டி எங்க? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. அம்மா ராதா, அது வந்து. ஏன்பா மென்னு முழுங்குறீங்க? தயங்காம உண்மையை சொல்லுங்க. எங்க அவங்க? விஸ்வநாதன் சற்று நேரம் பதில் சொல்ல முடியாமல் நின்றார். இப்படி பேசாம நின்னுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சொல்லுங்கப்பா, உங்க அம்மா எங்கன்னு சொல்லுங்க. சற்று தயங்கிய விஸ்வநாதன், என்னத்த சொல்றது, அவ எங்கேயோ காணாம போயிட்டா. புத்தி சுவாதீனம் இல்லாம போனதால எங்க போனா எப்படி போனான்னு தெரியல. நானும் எல்லா இடமும் தேடி பார்த்தேன். அவ போன இடம் எதுன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. அதனால பேசாம இருந்துட்டேன். இது உனக்கு தெரிஞ்ச விஷயம்தானே, அதுக்கு என்ன இப்போ என்றார். இல்லப்பா, நீங்க பொய் சொல்றீங்க. நானும் அப்படிதான் இது நாள் வரைக்கும் நம்பிட்டு இருந்தேன். உண்மை தெரிய வர வர உண்மையா? என்ன உண்மை? நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. உங்க பாட்டி காணாம போனதுக்கும் நீ இவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் என்று படபடத்தாள் ஜானகி. சம்பந்தம் இருக்குமா? சம்பந்தம் இருக்கு. பாட்டி காணாமல் போகல, காணாம போக வச்சிருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும். ஏ ஏ என்ன என்ன சொல்ற நீ என்றார் வாய் குளறியவாறு விஸ்வநாதன். ஜானகியோ திகைத்து போய் ராதாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆமாம்பா, திடீர்னு என்னோட அத்தை, அதான் உங்க அக்கா கனிஷ்கா ஏர்லைன் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அது தெரிஞ்சதும் அந்த அதிர்ச்சியில பாட்டிக்கு சித்த சுவாதீனம் இல்லாம போயிடுச்சு. அங்கேயும் இங்கேயும் ஓடுறதும் எந்த பொண்ணை பார்த்தாலும் ஏன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு கட்டி பிடிச்சுக்கிறதும் அவங்க வழக்கமா போச்சு. எந்த டாக்டர்கிட்ட காண்பிச்சும் சரியாகல. நான் காலேஜ் லீவ்ல சேலம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கே வர்றப்பவும் பார்த்துருக்கேன். என்னையும் அப்படிதான் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. பொண்ணு பொண்ணுன்னு கொஞ்சினாங்க. அவங்களுக்காக ரொம்ப பரிதாபப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு சீக்கிரம் சரியாகணும் சாமிகிட்ட கூட வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் நீங்கள் ஃபோன் பண்ணீங்க. பாட்டி எங்கேயோ காணாமல் போயிட்டு போயிட்டான்னு நீங்கள் பேப்பரில் டிவியில் விளம்பரம் பண்ணியிருக்கிறதாகவும் போலீஸில் சொல்லியிருக்கிறதாகவும் சொன்னீங்க. நானும் நம்பினேன். அப்புறம் பாட்டி எங்கேயோ போயிட்டா கிடைக்கவே இல்லைன்னுட்டீங்க. அப்பவும் நான் நம்பினேன். ஆனால் அப்பா, இப்போதான் தெரியுது நீங்கள் எப்பேற்பட்ட ஏமாற்றுக்காரன்னு. இப்படி நீங்கள் பொய் சொல்லுவீங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. அப்பா, நீங்கள் என்னை துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் தான்ப்பா துரோகம் பண்ணியிருக்கீங்க. அம்மா, நீ சொல்கிற என்ன சுயநலவாதின்னு, ஆனால் நீதாம்மா உண்மையிலேயே சுயநலவாதி சொல்லிவிட்டு விசும்பினாள் ராதா. ஜானகியும் விஸ்வநாதனும் பதில் பேச முடியாமல் பிரம்மை பிடித்து போய் நின்று கொண்டிருந்தனர். அப்பா, என்ன ஒரு கல் நெஞ்சம் இருந்திருந்தா பெத்த அம்மாவை யாருக்கும் தெரியாம கேரளாவுக்கு கூட்டிட்டு போய் கோவில் வாசல்ல விட்டுட்டு வந்திருப்பீங்க. அம்மா, என்ன ஒரு சுயநலம் இருந்தா பெத்த தாய்க்கு சமமான மாமியாரை, அதுவும் மனநிலை சரியில்லாதவளை அந்த மாதிரி கோயில் வாசல்ல அனாதையா விட்டுட்டு வர்றதுக்கு சம்மதிச்சிருப்ப? சொல்லுமா சொல்லு, யார் சுயநலவாதி? சொல்லுங்கப்பா, யார் துரோகி? படபடவன பொரிந்தாள் ராதா. அம்மா ராதா, அது வந்து அது வந்து திக்கினார் விஸ்வநாதன். உங்க அப்பா தான் என்று இழுத்தாள் ஜானகி. போதும், ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறது. மொத்தத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கீங்க. நீங்க பண்ணினது பெரிய பாவம். நல்ல வேளையா ரகு வீட்டுக்கு போனேனோ எனக்கு உண்மை தெரிஞ்சது. ரகு அம்மா மட்டும் இல்லைன்னா என் பாட்டி நிலைமை என்ன ஆயிருக்கும் என்று கண் கலங்கினாள் ராதா. அம்மா அம்மா இப்போ எங்க இருக்காங்க? நீ பாத்தியா அவங்கள? கண்ணீர் மல்க கேட்டார் விஸ்வநாதன். பார்த்தேன் பார்த்தேன், பாட்டிய ரகு வீட்டில் பார்த்தேன். ஆமா, ரகுவோட அம்மா அப்பா கேரளாவை சேர்ந்தவங்க. ரகு அம்மா எதேச்சையா பத்மநாப சுவாமி கோயில் போயிருக்கிறப்போ நம்ம பாட்டியை பார்த்துருக்காங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காக அங்கேயும் இங்கேயும் அலையிறதையும் எந்த பொண்ணை பார்த்தாலும் கட்டிப்பிடிக்க போறதையும் அதனால அவங்க பாட்டியை அடிச்சு துரத்துறதையும் பார்க்க அவங்களுக்கு சகிக்கல.
உடனே அவங்களுக்கு அவங்க அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. அவங்க அம்மாவும் சித்த பிரமை வந்துதான் காலமானாங்களாம். அதனால நம்ம பாட்டிய தன்னோட வீட்டுக்கு கூட்டி வந்து பராமரிச்சு ரகுவோட அப்பா டாக்டருங்கிறதுனால வீட்டில் வச்சே சிகிச்சை பண்ணியிருக்காங்க. பாட்டிக்கு ஓரளவு குணமாகிக்கிட்டு வர்றப்போ ரகுவோட அப்பா காலமாயிட்டார். அப்புறம் எல்லாரும் மெட்ராஸுக்கே வந்துட்டாங்க. பாட்டியையும் கூடவே கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. ரகுவோட வீட்டில் தான் பாட்டி இருக்காங்க. ரகு மேலே நான் ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனால் உங்கள் சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் பாட்டியை ரகு வீட்டில் பார்த்ததும் அவங்க கதையை கேள்விப்பட்டதும் எனக்கு தாங்கலை. என் பாட்டியை என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்த பாட்டியை தன்னோட அம்மா மாதிரி பார்த்துக்கிட்ட ரகுவோட அம்மா மேலே எனக்கு பெரிய மரியாதை வந்துருச்சு. அவங்களுக்கு தான் மருமகளாக ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் பெத்த அம்மாவையே விரட்டி விட்ட உங்களோட பொண்ணு தான் நான் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்களோ என்னவோன்னு நான் பாட்டி பற்றின உண்மையை அவங்க கிட்ட சொல்லலை. தோ இது வரைக்கும் உண்மையை சொல்லலை. ரகுவுக்கு கூட இப்போதான் இந்த விஷயம் தெரியும். என்னை அம்மா மாதிரி வளர்த்த பாட்டிக்கு நான் பொண்ணா இருந்து சேவை செய்யணும்னு நினச்சேன். அதனால தான் ரகுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் நினச்சிருக்கலாம் உங்ககிட்ட சொல்லிட்டே பண்ணியிருக்கலாமோன்னு. நான் சொல்ல விரும்பலை, சொல்ல பிடிக்கல. பெத்த அம்மாவை உதறின உங்களை பெத்த பொண்ணு உதறினா தப்பில்ல என்றாள் ராதா கண்ணீருடன். ஐயோ ஐயோ, உண்மைதாம்மா. நாங்கள் சுயநலத்தினாலையும் போலி அந்தஸ்து கௌரவத்தினாலையும் பெரிய தப்பு பண்ணிட்டோம். என்னை மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடு. சார், ரகு சார் மன்னிக்கணும். மாப்பிள்ளை சார், எங்களை மன்னிச்சிடுங்கோ. இத்தனை வருஷம் எங்கள் அம்மாவை கண்ணு கருத்துமா பார்த்துன்றதுக்கு ரொம்ப thanks. நாங்கள் உடனே அவளை பார்க்கணும். அவள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவம் போகுமா? பெத்த தாயை பிச்சை எடுக்க வச்சுட்டேனே, ஐயோ ஐயோ அரற்றினார் விஸ்வநாதன். மன்னிச்சிடுங்கோ மன்னிச்சிடுங்கோ, தெரியாம பண்ணிட்டோம் அரற்றினாள் ஜானகி. எல்லோரும் காரில் ஏறிக்கொள்ள கார் ரகுவின் வீடு நோக்கி விரைந்தது. ரகுவின் அம்மா மாலதியின் தோழிகள் எல்லோரையும் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். ஜானகியும் விஸ்வநாதனும் துடித்து கொண்டிருந்தனர் பார்வதியை பார்க்க. உள்ளறையில் பஜகோவிந்தம் ஒலித்து கொண்டிருந்தது. சுவரில் சாய்ந்து கண்மூடி பாடலை கேட்டுக்கொண்டிருந்தாள் பார்வதி. பேச்சுக்குரல் கேட்கவும் கண் விழித்தாள். வாப்பா ரகு, வாமா மாலா, யார் இவங்களெல்லாம் என்றாள். அம்மா அம்மா, என்னை தெரியலையாம்மா? நான் தான் உன் புள்ள விஸ்வநாதன். இது உன் மருமக ஜானகி. இதோ மூத்தவ ராதா, இளையவ ரஞ்சனி. ராதாவை தான் நம்ம ரகுவுக்கு கொடுத்துருக்கு. இன்னைக்கு தான் கல்யாணமாச்சு. உங்ககிட்ட ஆசிர்வாதம் வாங்க வந்திருக்காங்கோ. அம்மா, பழசையெல்லாம் மறந்துடுமா, எங்களை மன்னிச்சிடுமா. வாமா நம்ம வீட்டுக்கு போவோம் என்றார் விஸ்வநாதன் குரல் தழுத்தழுக்க. எல்லோரும் அமோகமா ஷேமா இருங்கோ. ஆமா, நீங்க யாரு என்றாள் ஜானகி விஸ்வநாதனை பார்த்து.
ஐயோ அம்மா, எங்களை சுத்தமாக மறந்து போயிட்டியா? நான் தான் உன் பிள்ளை விஸ்வநாதன். உன் வீட்டில் வச்சுக்க துப்பில்லாம அந்தஸ்து கௌரவம்னு எல்லாம் பார்த்து கண்காணாம கோயிலில் போய் விட்டுட்டு வந்தவன். இதோ இவ ஜானகி, உன் மருமகள். உன்னை காப்பாற்ற துப்பில்லாம நான் செய்த தப்புக்கு உறுதுணையா இருந்தவ. இப்பவாச்சும் இந்த பாவிகளை அடையாளம் தெரியுதா என்றார் விஸ்வநாதன் கண்ணீருடன். நன்னா இருக்கு போங்கோ. என் பிள்ளை மருமகள் மகள்னு எல்லோரும் கனிஷ்கா ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல எப்பவோ செத்து போயிட்டாளே. இதோ இந்த மாலாவும் ரகுவும் தான் எங்கேயோ பார்த்து என்னை கூட்டிண்டு வந்து பொண்ணாவும் புள்ளையாகவும் இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கா. நீங்களாவது என் பிள்ளையாவது சுத்த பேத்தல். போய் ஆக வேண்டிய வேலையை கவனிங்கோ, நான் ஸ்லோகம் சொல்லணும் சொல்லிவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள் ஜானகி. ராதா கண்ணீருடன் விசும்பிக் கொண்டிருக்க விஸ்வநாதனும் ஜானகியும் திகைத்து போய் நின்று கொண்டிருந்தனர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே இந்த பாட்டிக்கு பழசெல்லாம் மறந்து போனது நல்லதா போச்சு இல்லை? இல்லை அதெல்லாம் ஞாபகம் இருந்துச்சுன்னா இன்னுமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் ராதா கேட்ட ஒரு ஒரு கேள்வியுமே அப்படியே அவங்க அப்பாவுக்கு சாட்டையில் அடித்த மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழி ரொம்பவே அதிகம்தான். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.